உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது பொதுவாக ஒரு கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார் சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார் தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார் அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு அது சிறப்பு பலன்கள் உண்டு ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழ்து இது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசியும் முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன் சுக்ரன் ராகு சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்குது இருபத்தி தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார் அப்போது மீனராசியில் நான்கு கிரகங்கள் அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் என்னென்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி போகுது அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது அப்படி இல்லைனா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பா சுபராக இருப்பாரேயானால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா சனி இருட்டு ரெண்டாவது கனிம வளங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே சனி தான் பூமி சம்மந்தப்பட்டது அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரானைட் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அன்றைக்கிலாம் பரோ ஒன்னூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருள் அப்போ அது சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு விவசாயம் சம்மந்தப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ ஒரு ராகு ஒரு இடத்துல சேரும்பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஒரு எக்ஸ்ட்ராட்னரி டெவலப்மெண்ட் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் பல கோடி பல ஆயிரம் கோடி இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார் அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பள்ளி அவமானம் தலை உணர்வு தேவையில்லாத சண்டை சச்சரவு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துடுவார் கூட இந்த சூரியன் இங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் கட்சியாக இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அதே சனி சுக்கரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள் ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் மன சங்கடங்கள் தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள் உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கரன் சேர்க்கையில் ஃபேமிலி கூட குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கின்ற யோகம் நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம் ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர் அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி நம்பிக்கிட்டால் கொஞ்சம் பைசா இருக்குது ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும் ஒரு நூறுரூவா இருக்காத எடுத்து நம்ம செலவு பண்ணணும் இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்காது நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம் அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு சனிப்பயிற்சி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மந்த்து அப்ப சனி பகவான் மீன ராசிக்கு வந்திருக்கிறார் அப்ப இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது சரி வாங்க இது ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா தனித்துவமா என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்துவிடும் அன்பார்ந்த ராசி அன்பர்களே ராசி அன்பர்களே அற்புதமான மாதம் சனி பயிற்சி நடந்திருக்கு அதோடு மட்டுமல்ல உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வெளியில போக போறாரு சார் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க சார் ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதத்துல இருந்து கன்னிராசி என்பர்களுக்கு எந்த வேலையும் நடக்கவே இல்லை உழைப்புக்கும் அவங்க செந்தக்கூடிய வியர்வைக்கும் தான் கூலி தான் கிடைக்குது ஒரு லாபம் கிடைக்கல யாருக்கு ராசிக்கு நல்லா கஷ்டப்படுறாங்க நல்லா உழைக்கிறேன் சார் நான் ஆனால் எனக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஆனால் எனக்கு இன்கம் சரியாக இல்லை வருமானம் சிறப்பானதாக இல்லை இதெல்லாம் கன்னிராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே இந்த ஏப்ரல் இருந்து உங்களுக்கு ஏற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் காரணம் என்ன ராசியிலிருந்து இந்த ராகுவும் கேதுவும் வெளியில போறாங்க இந்த ராகு கேது வெளியில போனாலே கன்னிராசி சிறப்பாகிடுவாங்க சார் கன்னிராசி என்பர்கள் ரொம்ப தூய்மையானவர்கள் மேக்சிமம் உண்மையாக நடந்துப்பாங்க அதுவும் இந்த உத்திர நட்சத்திரத்தை உடையவங்க ரொம்ப சிறப்பான முறையில் நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் அதிகாரம் தன்னிடத்தில் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலையை தர்மமாக செய்யணும்னு சரிவர செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதே தான் சித்திர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க அரசியல் துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க அஸ்தம் கண்ணி அரசியலில் பெரிய தலைவர் நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய தலைவர் எதிர்கட்சியில் இருக்காங்க இப்போ அப்போ ராசி என்பர்களே இந்த ஏப்ரல் மாதம் முறை முதல் உங்களுக்கு நல்ல யோகம் காத்திருக்கிறது குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டு அரசியல் தலைவர்கள் அரசியல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் பேர் புகழ் அதிகரிக்கும் உங்களுடைய இமேஜ் உங்களுடைய அந்த ஒரு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய கால நேரம் மக்களுடைய மனதிலே நீங்கள் நிலையாக இடம்பெறக்கூடிய நல்ல ஞாபகமா இடம் இடம் இடம்பெறக்கூடிய காலம் கண்ணீராசி அன்பர்களே கடந்த ஒரு நாலு வருஷமா உங்களுக்கு சரியில்லாமல் இருந்திருக்கும் ஆனால் கவலை வேண்டாம் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து அரசியல் கண்ணீராசியை சேர்ந்த அரசியல் தலைவர்களுக்கு நல்ல உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அதே போலத்தான் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் அதே போல் எஜுகேஷன் செக்டர் ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அல்லது ஓனராக இருப்பாங்க அவங்க சிறு முதலீட்டாளர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் ஸ்கூல் காலேஜஸ் அல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே இந்த ஏப்ரல் இருந்து வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அதே போலத்தான் கன்னிராசி நேயர்களே சினிமா துறை சினிமாத்துறையை துறையை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களுக்கு கேது வெளியில் போயாச்சுன்னா அபிமிதமான ஒரு வாய்ப்பு இருக்கு தொழில நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதருமை தருமை கன்னிராசி அன்பர்களே சினிமா துறையை பொறுத்தவரையில் நல்ல யோகங்கள் புதிய அதிர்ஷ்டங்கள் நல்ல பட வாய்ப்புகள் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே அப்போ சினிமா துறை இருக்கும் டாக்டர்ஸு ஆடிட்டர்ஸு மற்றும் அரசு அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பாக உள்ளது அதே போல் தான் விவசாய பெருமக்கள் கனிம வளங்கள் சி இது வந்து ஒரு ஃப்ளவர்ஸாக இருக்கலாம் பூ வியாபாரமாக இருக்கலாம் அல்லது காய்கறிகள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது வேறே விவசாயம் சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனா விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க அப்போ விவச பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் முட்டை பண்ணைங்க தீவனம் பண்ணிங்க கோழி பண்ணீங்க அது மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய பெரிய காடு தோப்புகள்லாம் வச்சு தனந்தோப்பு அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கனிம வளங்கள் க்ரஷர்ஸு குவாரிகள் ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு ட்ரைனேஜ் கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கன்னி ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழிலில் இருந்து வரக்கூடிய ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகள் காரணமே தெரிகிற சாமி ஏன் அப்படியாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் என்னென்னவோ செஞ்சு பார்க்குறோம் அப்போ கூட எங்களுக்கு தான் இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய கன்னிராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக அமையும் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலையை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பர்களே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் சிறப்பானதாக அமைகிறது இழந்த வேலையை மீண்டும் பெறக்கூடிய நேரம் எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி ஒன்றும் கவலைப்படாதீங்க மீண்டும் வேலை கிடைக்கும் எனக்கு அதே கம்பெனியில் கிடைக்குமா அப்படியே எனக்கு வேலை கிடைக்கும் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது நாற்பத்தி எட்டு வயசாது அல்லது ஒரு முப்பத்தாறு வயசாது எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக ராசி என்பர்களே வேலை கிடைக்கக்கூடிய மாதம் இன்னும் கூட சொல்லப்போனால் ராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கடந்த ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக அவங்கள போட்டு எல்லாம் அமைக்க வச்சுருக்காங்க உங்களை விட தரம் குறைந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் உங்களை போட்டு ஏறி மிதித்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அடிமைத்தனம் செய்யக்கூடிய கால நேரமாக இருந்தது நீங்கள் எல்லாருக்கும் கட்டுப்பட்டு ஒரு ஒரு தலைகள் ஒரு தலைகுனிவு ஒரு வீண்பள்ளி அவமானங்கள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க இந்த மாதிரி கடுமையான காலங்கள் எல்லாம் மாறக்கூடிய கால நேரம் இந்த மாதிரி கடுமையான கால நேரங்கள் எல்லாம் மாறக்கூடிய நல்ல நேரம் பிறக்கின்றது கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பவர்களே குறிப்பாக பெண்களுக்கு இரண்டாவது திருமணம் நாற்பது வயசாகுது முப்பத்தெட்டு வயசாகுது மெயினாக நாற்பது வயசாகுது வந்து கல்யாணமே ஆகலை நல்ல பசங்கள் இருக்காங்க கவலையே படாதீங்க நல்ல படிப்பு அல்லது செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு மேரேஜ் பண்ணோம் நம்ம எங்கே இருந்தாலும் மெட்ராஸே வாங்க சமயம் எனக்கு நான் வெளியூரில் போய் எப்படியாக கிராமத்து சைடில் செட்டில் ஆகிடலான்னு இருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய பெண்கள் அப்போ எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா பொருசாமி நான் தூய்மையான ஒரு நல்ல ஆண் எனக்கு கிடைக்கணும் கணவனாக கிடைக்கணும் நம்பிக்கையானவனாக இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ராசி அன்பர்களே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்போ முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் திருமண யோகங்கள் கூடும் அதே போல் கல்யாணம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய மனக்கசப்புகள் நான் இருபது வருஷம் ஒன்றா வாழ்ந்தோம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒன்றா வாழ்ந்தோம் இப்போது எங்களுக்கு பிடிக்கலை அந்த மாதிரிலாம் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கண்ணீராசி அன்பர்களே ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு எது தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்